திருப்பூர் மாநகராட்சி மைய அலுவலகம் மாமன்ற கூட்டரங்கில் மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் குடிநீர் வசதி, சாலை வசதி, தெரு விளக்கு வசதி, குப்பை பிரச்சினைகள், பாதாள சாக்கடை திட்டங்கள் மற்றும் பல திட்டங்களை பற்றி கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையாளர் திரு சு. ராமமூர்த்தி, துணை மேயர் திரு ரா. பாலசுப்ரமணியம், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் அதிமுக 30வது கவுன்சிலர் புஷ்பலதா தங்கவேலன் கை கால் தலை கட்டுப்போட்டு கொண்டு நால் சக்கர வீல் சேரில் வந்ததால் மாமன்ற கூட்டத்தில் பரபரப்பு காணப்பட்டது. அதிமுகவினர் எங்கள் வார்டில் ஒரு தார் சாலை வசதிகள் செய்யவில்லை, மாநகராட்சி எங்கள் வார்டுகளை புறக்கணிப்பதை கண்டித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அடிபட்டது போல் நாடக முறையில் ஈடுபடக்கூடாது, நியாயமான முறையில் மாமன்றத்தில் எடுத்துரைக்க வேண்டும் என அதிமுக கவுன்சிலர்களை திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் கண்டித்தார். பின்னர் அதிகாரிகளுக்கு கேள்வி. மாநகராட்சியில் உள்ள அனைத்து ரோடுகளும் யூனிகோடு வழங்கப்படும். இதில் 4 மண்டலங்களில் 864 ரோடுகள், மொத்தம் 97,000 மீட்டர் நீளம் உள்ள ரோடுகள். இது முறையாக ஆவணப்படுத்தப்படும். கவுன்சிலர்கள் தங்கள் பகுதியில் ஏதேனும் விடுபட்டிருந்தால் தகவல் தரலாம். வரும் நிதியாண்டில் 147 கோடி ரூபாய் மதிப்பில் 288 கி.மீ. புதிய ரோடு போடப்படும். பல்வேறு துறை அலுவலர்கள், ஒப்பந்த நிறுவனத்தினர் தொடர்ந்து மண்டல மற்றும் மாநகராட்சி கூட்டங்களில் பங்கேற்காமல் உள்ளனர். அவர்களுக்கு இது இறுதி எச்சரிக்கை. அவர்கள் மீது கமிஷனர் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒப்பந்த நிறுவனங்கள் பிளாக் லிஸ்டில் சேர்க்கப்படும். கடந்த 3 ஆண்டாக தொடர்ந்து வலியுறுத்தியும் அலுவலர்கள் மனதிலும் நடவடிக்கையிலும் மாற்றம் வரவில்லை. குடிநீர், சுகாதாரப்பணி ஊழியர்கள் வரி வசூல் பணிக்கு அனுப்பக்கூடாது. மாநகராட்சி சொத்துக்களை சேதப்படுத்தினால் அந்நிறுவன பொருட்களை பறிமுதல் செய்யுங்கள். தினேஷ்குமார், மாநகராட்சி மேயர்.
அடிபட்டிருக்கீங்களா? அடிபட்டிருந்தால் மருத்துவமனையை செல்லவும். இதை நான் வந்து அனுமதிக்க முடியாது.
மாமன்ற உறுப்பினர் எங்க தெரியப்படுத்துவாங்க? மாமன்ற உறுப்பினர் எங்க தெரியப்படுத்துறது? எங்க தெரியப்படுத்துவாங்க? ஒரே நிமிஷம்.
நாடகத்தை நான் இங்கே அனுமதிக்க முடியாதுங்க. நான் சீட்டு வைக்கிறேன். போய் இடத்துல போடு.